இதை ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 5 இயர்ஸ் நீங்கள் வந்து தொல்லை இல்லாமல் உங்களோட பிஸ்னஸ் ப்ரொமோஷன் வந்து ஈஸியாக பப்ளிஷ் பண்ணலாம். அந்த அளவுக்கு இதில்
சூப்பர் சார். இந்த சின்ன சைஸ் வந்து பண்ணிக்கலாம்.
சின்ன சேர்ந்து பண்ணிக்கலாம்.
என்னோட கடையை மினியேச்சரா பண்ணி தந்துருங்க.
அப்படியே பண்ணிடலாம். ஆமாம், வீடாக இருக்கும்.
ஓகே, வீடா இருக்கட்டும், வீடு ஒரு ரூம் எடுத்து காட்டினாலும் மினியேச்சர் பண்ணி.
ஆமாம், எந்த மாதிரி பண்ணணுமோ அதே மாதிரி பண்ணிடலாம்
ஓ, இதுல சின்ன சைஸ்ல கேக்குறாங்க அப்படின்னா பண்ணி கொடுக்கலாம்.
சார். பண்ணி கொடுக்கலாம் சார்.
பண்ணி கொடுக்கலாம்.
என்ன மெஷர்மெண்ட்னாலும் பண்ணலாம் சார். நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜஸை பார்த்தீங்கன்னா அப்படியே இது பண்ணிடுவோம்.
ஓ, ஒரு லைட்டுக்கு அது இது நார்மலா கேக் ஷாப்ல இருக்கும், ஹாப்பி பர்த்டேன்னு போட்டிருக்கும், ஆனா நேமோட இருக்காது.
10 நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிடலாம். ஆமாம். இல்லை சார், இது ஆமாம் சார். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அவங்களோடைய நேமோட வந்து இருக்கும்.
அதான்
இதான் நம்ம அக்ரலிக்கு. இது ஒரு plastic type, PVC type. So இது போல் அலுமினியம் ஃபீல்டு. இந்த
ஆமாம்,
உங்களே போட்டு தந்துட்டாங்க. ஆனா ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. எப்படி சார் இவ்வளவு சீக்கிரம் பண்ணிடலாம்?
5 மினிட்ஸ் தான்.
அவ்வளவுதான்.
ஆமாம் சார், முடிஞ்சு
ஓகே சார், நிறைய மக்கள் கேட்கக்கூடியது பட்ஜெட் ரேட்ல கேட்பாங்க சார்.
இல்லை சார், பட்ஜெட்லேயே பண்ணிடுவோம் சார் நம்ம.
கண்டிப்பா. Hi hello viewers, welcome to our channel மாப்பிள மச்சான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கோயில்பட்டியில இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஷாப்புக்கு வந்துருக்கீங்க. ஃப்ரெண்ட்ல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நிறைய gift ஐட்டம் எல்லாமே அக்ராலிக்ல பண்றதா இருக்கட்டும், கஸ்டமைஸா பண்றதா இருக்கட்டும், நீங்க இன்ஸ்டால நியூவா ட்ரெண்டிங்கா வர gift ஐட்டம் பார்த்திருப்பீங்க. அது எல்லாமே இந்த ஷாப்ல பண்ணி கொடுக்காங்க. இந்த ஷாப் நேம் என்ன பாத்தீங்கன்னா ஜெயவா கிராஃப்ட் அண்ட் டிசைனிங் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஷாப்போட எக்ஸாக்ட் அட்ரஸ், லொகேஷன் டீடைல்ஸ் எல்லாம் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளா ஒரு சாம்பிள் தான் இவ்வளவு ப்ராடக்ட் ஃப்ரண்ட்ல இருக்கு. இதை தாண்டி இவங்க தௌசண்ட்ஸ்க்கு மேலேயே நிறைய ப்ராடக்ட்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் ஒன் பை ஒன் என்னால முடிஞ்ச இமேஜஸ் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு அதுல அப்டேட் பண்றேன். இப்போ இந்த ஷாப்ல இப்போதைக்கு என்னெல்லாம் வச்சிருக்காங்க அவுட்புட், வேற டிசைன்ஸ்ல என்னென்ன பண்ணி தருவாங்க அப்படிங்கறத நம்ம ஷாப்போட ஓனர் பக்கத்துல இருக்காங்க, நம்ம அவர்கிட்ட டீட்டெயிலா கேட்கலாம். வாங்க வியூவர்ஸ், வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய் சார், நல்லா இருக்கீங்களா?
கண்டிப்பா. ஹாய் சார், நல்லா இருக்கு சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. வணக்கம் வணக்கம்.
ஓகே சார், உங்க நேம், உங்களோட டீடைல்ஸ், ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாம் நம்ம வியூவர்ஸ் பண்ண சொல்லலாம் சார்.
சார் ஓகே ஓகே. ஸோ என்னோட நேம் வந்து ஸ்ரீனிவாசன், ஓகேங்களா?
ஓகே
ஸோ என்னோட ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா Jehovah crafting and designing. So நம்ம இது கோவில்பட்டியில்.
ஓகே, நான் கூட கொஞ்சம் திக்கி தர சொன்னா கரெக்டா சொல்றீங்க. ஓகே சார், ஏதோ ஷாப் பண்ணுவீங்க, எனக்கு கரெக்டா வரல அதான்.
ஸோ நம்ம இந்த ஃபீல்டு ஒரு 3 வருஷம் இருக்கோம் இல்லையா? ஸோ இந்த பிராண்டை ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது எப்படி மறக்கும் இல்லையா?
ஓகே, கண்டிப்பா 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 சார்.
ஸோ ஓகே. ஸோ நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பை, திருநெல்வேலி ரோட்ல நியர்பை நமக்கு இருக்குது. ஸோ வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
பார்க்கலாம்.
ஓகேங்களா?
கண்டிப்பா நான் லொகேஷன் உங்களுக்கு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட் வந்து எவ்வளவு நேர்மை இருக்கு அப்படிங்கறத அவங்க சொல்றாங்க. நீங்க நம்ம கூட மாத்தீங்க சில பேர்லாம், ஆனா ரொம்ப கிட்டவே இருக்கு. நான் உங்களுக்கு எல்லாமே காட்டியிருக்கேன் சார். இப்போ பாத்தீங்கன்னா உங்களுக்கு gift ஐட்டம் நிறைய எங்க ஃப்ரெண்ட்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரம் வச்சிருக்கு.
ம் கண்டிப்பாக. ஓகே,
gift ஐட்டமா இருக்கட்டும், ரிட்டர்ன் ஐட்டமா இருக்கட்டும், இது வரைக்கும் நான் இன்ஸ்டாகிராம்ல நிறைய பார்த்திருக்கேன், அப்போ ஆன்லைன்லயும் பார்த்திருக்கேன். இந்த ஐட்டம் நம்ம ஏரியாலையும் பண்ணலாமா அப்படிங்கிற எனக்கு டவுட் இருந்துச்சு.
கண்டிப்பாக.
அண்ட் நீங்க இன்னும் பண்ணி தான் வச்சிருக்கீங்க இல்ல ரெடிமேடா எங்கேயும் வாங்கி வச்சிருக்கீங்களா சார்?
இல்லை சார், நம்மளோட மெயின் தீமே பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அது ஒரு சேலஞ்சர் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கஸ்டமைஸ் ஓகே.
ஸோ நீங்கள் ஆன்லைனில் எந்த டைப்பான கிஃப்ட்டை நீங்கள் பார்த்து ரெஃபர் பண்ணாலும் நம்மளால் இங்கே கஸ்டமைஸ் உங்கள் டேஸ்ட்டு தகுந்தப்பல பண்ணி தரப்போம். ஸோ மெயின் அதான் எங்களோட ஃபோக்கஸ்.
ஓ, எங்க டேஸ்ட் நாங்க கேட்கறோம்.
ஸோ உங்களோட இன்னோவேஷன், உங்களோட ஐடியா என்ன இருக்கோ நம்ம அதை அப்படியே பண்ணி தரலாம்.
ஓகே, மெயின் ஃபோக்கஸே இதான், இவ்வளவுதான் கஸ்டமைஸ் அப்படி.
இதுதான் மெயின் ஒர்க். ஓகே தான். ஓகே, அதான்.
ஓகே சார், கஸ்டமைஸ் பார்த்தா நிறைய டிசைன்ஸ் இருக்கு. லேக்லயும் பண்றாங்க, தௌசண்ட்ஸ்லயும் இருக்கு, நிறைய டிசைன்ஸ் இருக்கு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
இப்போ உங்ககிட்ட பாத்தீங்கன்னா என்ன மாதிரி மெட்டீரியல்ஸ்ல என்ன மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா அக்ரிலிக்னு சொல்லுவோம் சார். மெயினாக அக்ரிலிக் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு பார்த்தா உட்டன்
அக்ரிலிக், ஓகே.
Wooden, okay.
உடனில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்து ஃபோம் ஷீட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
Acrylic foam sheet, okay.
சரிங்களா? அதுக்கடுத்து UV print, 3D print.
Oh, 3D print, okay.
So இது எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. Start up ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 30 ரூபால இருந்து உங்களுக்கு 10,000 ரூபா வரைக்கும் நம்மளோட ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது.
அப்புறம் இந்த மாதிரி டிசைன்ஸாக கிஃப்டாக இருக்கட்டும், எதுனாலும் 30 ரூபாய்க்கு நீங்கள் ஸ்டார்டிங் பண்ணி கொடுக்கலாம்.
ஸோ டிசைன்ஸ் இருக்குது, gift ஐட்டம். ஆமாம், 30 ரூபா ஸ்டார்டிங் 30ல இருந்து மேக்ஸிமம் 10,000 வரைக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல ஒவ்வொன்றும் மாறிட்டே இருக்கும், சைஸும் மாறும்.
Super sir. Size மாதிரி.
ம்,
ஓகே சார். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய போர்டு ஐட்டம் வச்சிருக்கீங்க. இதெல்லாம் நான் பெரிய பெரிய ஷாப்ஸ்ல பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
லைட்டிங் எஃபர்ட்டோட இருக்குது. லைட்டிங்கோட உண்டா இல்லை இப்படி சார் அவுட்புட் இப்படி தான் இருக்கு?
இல்லை, லைட்டிங் தான் சார். ஒரு கஸ்டமர் டேஸ்ட், ஒரு பிஸ்னஸ் அவங்களுடைய தீமை பொறுத்து மாறும். ஸோ இது இப்போ நீங்கள் பின்னாடி பார்க்குற போர்டு பார்த்தீங்கன்னா லைட்டிங்கோட சேர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இதில் வந்து லைட்டிங்கோட உள்ளது தான்.
ஓ, லைட்டிங்கோட
ஸோ இது ஒரு ஜவுளி கடையோட ஃப்ரண்ட் பேனல் வைக்க செட் பண்ண போகிறோம்.
ஜவுளி கிடைக்கும், டெக்ஸ்டைல்ஸ் இப்போ விக்னேஷ் டெக்ஸ்டைல்ஸ் இருக்கு.
ஸோ டெக்ஸ்டைல்ஸுக்கு. ஆமாம், இதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், இல்லை கோவிலுக்கு தேவையான போர்ட்ஸு, சரியா, இந்த மாதிரி விஷயம் நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம் ரெகுலர்.
ஆ, லைட்ஸ் எல்லாம் பண்ணிருக்கு சார். அது போக பார்த்தீங்கன்னா இப்போ கோவில் தேவை என்ன சொல்றீங்க? இப்போ கஸ்டமைஸ்னா இதுல மட்டும் ஒரு ஃபாண்ட் வச்சிருக்கீங்க.
ஆ, ஆமாம்
இல்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபாண்ட் கேட்பாங்க, மாடல் கேட்பாங்க, அதுக்கெல்லாம் நீங்க பண்ணலாம் சார்.
ஆமாம், ஏன்னா ஓகே, ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி கரெக்ட். ஏன்னா இப்போ ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் அவங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் வச்சிருப்பாங்க, ஒரு லோகோ வச்சிருப்பாங்க.
ஆ, கண்டிப்பா ஒரு தீம் வச்சிருப்பாங்க. ஆ,
அதை பேஸ் பண்ணி நம்ம டிசைன் பண்ணி கொடுக்க போகிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அவங்கள ஓன் டிசைன் என்ன வேணுமோ அதை தான் நம்ம கிரியேட் பண்ணியே கொடுக்குறோம்,
அந்த மாதிரி அவங்க கஸ்டமைஸை நீங்க பண்ணி மெயின் கான்செப்டே கஸ்டமைஸ்.
பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமைஸ் தான் மெயினாக நம்ம பிஸ்னஸ். ஜெகோவோட மெயின் தீமே பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் ப்ராடக்ட்ஸ் தான்.
Super super sir. இப்போ சொன்னீங்க லைட்டிங்கோட இருக்கட்டும், லைட்டிங் எப்படி இருக்குன்னு ஆன் பண்ணி காட்டலாமா சார்? கொஞ்சம் அவுட்புட் வந்து இப்படிதான் இருக்கும் சார், நல்லா பளிச்சுன்னு இருக்க மாதிரி இருக்கு.
ஆ, கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக சார், இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும்.
ஓகே, நான் கூட நினைச்சேன் கொஞ்சம் லைட்டிங் நல்லா இருக்குமோ அந்த மாதிரிலாம் இருக்கும்னு நினைச்சேன். ஆனா பளிச்சுன்னு இருக்கு சார். என்ன மாதிரி மெட்டீரியல் சார் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய லைட்டிங்ஸ் ஆட் பண்றாங்க, நீங்க எந்த மாதிரி சார் ஆட் பண்றீங்க உங்களுக்கு?
ஸோ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா இது ஒரு அக்ரிலிக் ஷீட் தான் சார். ஃபுல்லாமே அக்ரிலிக் தான்.
ஓகே, அதான் சார் நான் கேட்க ஏன்னா வெளியில அவுட்டிங்ல தான் இருக்குது.
ஓகே, வாட்டர் ப்ரூஃப் இது வந்து. ஸோ உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப், ரெயின், ஆமாம், சன்லைட்டையும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் சேஃப் பண்ணும். லைஃப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 and 5 years அது வாட்டுக்கு கிடக்கும் உங்களுக்கு. இப்போ நார்மலாக டிஜிட்டல் பேன் அடிச்சிங்க அப்படின்னா 6 மாதம் தான் சன்லைட் பட்டாலோ மழை பட்டாலோ ஃபேட் ஆயிரும். ஸோ பட் இதை ஒன் டைம் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 5 இயர்ஸ் நீங்கள் வந்து தொல்லை இல்லாமல் உங்களோட பிஸ்னஸ் ப்ரொமோஷன் வந்து ஈஸியாக பப்ளிக் பண்ணலாம்.
சரி சரி, பண்ணிக்கலாம் அந்த மாதிரி.
அந்த அளவுக்கு இதில் அந்த ரிசல்ட் இருக்குது இதில்.
சரி, ஓகே சார். அப்போ பெரிய டவுட் எனக்கு என்னன்னா, இப்போ ஒரு சில ஷாப்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விக்னேஷ்னு இதுல இருக்கா, அதுக்கடுத்து டெக்ஸ்டைல்ஸ்ங்கிறது லைட் இல்லாம இருக்கும்.
ஆ, ஆமாம்
அவர் ரொம்ப நாள் லைட் தான்.
ஆமாம், ஓகே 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 ஓகே,
இப்போ அந்த லைட் இல்லாம இருக்கும்போது நீங்க லைட் அதுல இவங்கள்ட்ட பண்ணி கேட்டாங்க அப்படின்னா நீங்க அது பண்ணி கொடுக்கலாம், பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம், பண்ணி தரலாம், பண்ணிக்கலாம்.
லைட் அது பெரிய ப்ராசஸ் இல்லை சார், நீங்க
அந்த டெக்ஸ்ட்டை மட்டும் கலந்த போகிறோம். அவங்க கேட்குற லைட்டிங் என்ன கலரோ அதை அவங்க ஃபிட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி கொடுக்க போகிறோம். பண்ணிக்கலாம், பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஏன்னா மேக்ஸிமம் ஷாப்ல நான் நிறைய பார்த்துருக்கேன், ஒரு ரெண்டு லைட் எரியும், மூணாவது லைட் இல்லாம இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும்.
கண்டிப்பாக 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 இருக்கு இருக்கு.
அது தேவைன்னா உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணா நீங்க பண்ணி கொடுத்துருங்க.
ஸோ நம்மகிட்ட சர்வீசபிளும் உண்டு, புது ப்ராடக்ட்டும் பண்ணி கொடுக்குறோம், ரெண்டுமே பண்ணுறோம்.
பண்ணி கொடுப்போம்.
ம் ம்
ஓகே, சூப்பர் சார். இந்த மாதிரிலாம் கஷ்டம் இது பண்ணி விடுங்களா சார் லைட்டிங்லாம்?
ம் ம்
இப்போ யாரும் ஒரு தமிழ்நாட்டுல இப்போ நம்ம வீடியோ பாக்குறாங்கன்னா இங்க கோயில்பட்டி மட்டும் பார்க்க மாட்டாங்க, வேற இடத்த பார்க்கலாம்.
கண்டிப்பாக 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 சார்.
சப்போஸ் இப்போ அங்கிருந்து உங்கள்கிட்ட பண்ணணும்னு ஒரு அப்ரோச் பண்றாங்கன்னா நீங்க எப்படி சார் டெலிவரிலாம் பண்ணலாமா?
சார் கண்டிப்பாக சார், அதான் எதிர்பார்க்குறோம் நாங்கள். ஏன்னா இப்போ பிசினஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சின்ன ஒரு இடத்துல இருந்து நம்ம பண்ண முடியாது இல்லையா?
கண்டிப்பா
ஸோ நாங்கள் எதிர்பார்க்க ஃபோக்கஸே பார்த்தீங்கன்னா அவ்வளோ தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மள சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
கவர் பண்ணுவோம். ஓகே
ஸோ மதுரை, தஞ்சாவூர், இங்கிட்டு போய் நாகர்கோவில் வரைக்கும் நாங்கள் சைட்டுக்கு போய் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
ஓகே ஓகே,
ஏன்னா ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்கிறாங்க, கண்டிப்பாக நீங்கள் தான் பொண்ணு அப்ரோச் பண்ணியிருப்பாங்க.
அதனால ஓகே
ஸோ நம்ம அந்த மாதிரி Installation பண்ணி கொடுத்துருக்கோம், பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே சார். இப்போ ரேஞ்ச் பிரைஸ் ரேஞ்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பட்ஜெட் ரேஞ்சில் கேட்பாங்க. சில பேர் பிரைஸ் தான் மெயின் கான்செப்டாவே இருக்கு.
கண்டிப்பாக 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 இருக்குது சார், இருக்குது சார், இருக்குது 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 இருக்கு இருக்கு இருக்கு, கண்டிப்பாக இருக்குது சார்.
இதுல பண்ண பார்த்தீங்கன்னா பிசினஸ் ஆரம்பிக்காங்க, இதுலயே நிறைய இன்வெஸ்ட் பண்ணிடுவோமோ அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இருக்காங்க. உங்க பட்ஜெட்ல என்ன மாதிரி சார் இருக்கும் லைட்டிங்?
நீங்கள் மெயின் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டிங் போட பொறுத்த வரைக்கும் ஈஸியாக பப்ளிக் அட்ராக்ட் பண்ணும் ஒரு, அது மெயின் ப்ராசஸ் சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, புரியுது.
ஸோ
இப்போ டேரக்டா ஒரு லட்சம் பார்க்கறதுக்கும் இது பார்க்கறதுக்கும் வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும்.
பை டிஃப்ரெண்ட்டாக இருக்குது உங்களுக்கு.
ஆமா,
ஸோ இதில் ரெண்டு பெனிஃபிட். ஒன்று உங்களுக்கு பிஸ்னஸ் ப்ரொமோஷன் கிடைக்கும். ஸோ அது போக நீங்கள் இதுக்குன்னு தனி லைட்டிங் ஸ்பெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது.
ஈஸியா வெளியே
இதோட லைட்டை உங்களுக்கு ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
எல்லாமே கவர் பண்ற மாதிரி கவர் பண்ணுவோம்.
ஸோ உங்களுக்கு 2 இன் பெனிஃபிட் அதில் இருக்கும்.
Okay sir, okay sir. இப்போ இதுல சொல்ற மாதிரி தீம்ல இருந்து எல்லாமே நீங்க மாத்தி பண்றீங்க அதுக்கு.
ஸோ எதுனாலும் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாக அக்ரிலிக் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஓகே சார். இதுல
இதில் யூவி பிரிண்ட் போய் இமேஜ் கேட்குறாங்க.
அதான் கேட்குறேன்.
ஸோ
ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் லோகோவோட கேட்பாங்க, லோகோ லைட்டிங்கோட எஃபெக்ட்ல கேட்பாங்க, அந்த மாதிரி நீங்க பண்ணலாம்.
லோகோ கேட்பாங்க. ஆமாம், கண்டிப்பாக. ஸோ பண்ணிக்கலாம். அது ஃபுல்லாமே யூவி பிரிண்ட் கேட்டகரி வந்துடும். ஸோ அதுவும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே சார். இதுல மேக்ஸிமம் சைஸ் என்ன சைஸ் வரைக்கும் சார் பண்ணலாம்?
ஸோ மேக்ஸிமம் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் இன்ஃபினிட்டி தான். ஸோ இன்ஃபினிட்டி தான் உங்களை பொறுத்த வரைக்கும்.
சொல்லலாம். ஓகே, அது கணக்கே கிடையாது அப்படின்னு சொல்லலாம்.
சரியா? கண்டிப்பாக கிடையாது. இப்போ ஒரு ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு 20 அடிக்கு 30 அடிக்கு போட்டிருக்காங்கன்னா ஸோ நம்ம அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரேம் ரெடி பண்ணி ஃபிட் பண்ணாதான் முடியும்.
ஓகே. ஓ அந்த மாதிரி இருக்காமா?
நீங்கள் ஹைவேஸ் நிறைய பார்த்துருப்பீங்க, பெரிய ஹோட்டல்ஸ் ஃபுல்லாமே. ஸோ இது வந்து சைஸ் அப்படின்னு கிடையவே கிடையாது.
சைஸ் கிடையாது.
ஸோ சைஸ் பெருசாக பெருசாக உங்களுக்கு கிராண்ட் லுக் கிடைக்கும், உங்கள் பிசினஸ் ப்ரொமோஷன் ஆகும்.
ப்ராப்ளம் நல்லபடியாக இருக்கும் கண்டிப்பா.
ஸோ மெயின் ஃபோக்கஸே எவ்வளோ பெருசாக பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு கிராண்ட் லுக் கிடைக்கும்.
ஓகே சார். ஒரு சின்ன ஷாப் சொன்னா சின்ன ஷாப் கேட்டாங்க நீங்க பண்ணி கொடுப்பீங்களா சார்?
பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
ஏன்னா பெரிய ஆட்கள் தான் இதெல்லாம் வச்சிருக்கணுமா அப்படின்னு நிறைய பேர் ஒரு சின்ன பிசினஸ்க்கு பண்ண முடியாம இருப்பாங்க, அவங்களுக்கு பண்ணி கொடுக்கலாமான்னு கேட்குறேன்.
இல்லை இப்போ கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற போகிற ஒரு மீடியம் ஷாப்போடைய செட்டப் தான் இவங்க.
ஓகே
இப்போ இதே மாதிரி சின்ன சின்ன சலூன் கடைகள், பியூட்டி பார்லர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டோரு அவுட்டோரும் இது மாதிரி சின்ன போர்டாக நீங்கள் வால் மவுண்டில் பண்ணுற மாதிரியும் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே சார். இந்த போர்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா அக்ராலிக் மெட்டீரியல் சொன்னீங்க, இதை தாண்டி வேற என்ன மெட்டீரியல் சார் ஆட் பண்ணலாம் இதுல?
ஆமாம், வேற இல்லை, இதை தாண்டிங்கிறது இப்போ அக்ரிலிக் மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு சாம்பிள் போர்டு இருக்கு சரிங்களா. ஸோ இதுதான் அக்ரிலிக்.
இது அக்ராலிக்.
இது ஒரு plastic type, PVC type. So இது ஃபுல்லாக அலுமினியம் ஃபீல்டு. இந்த அவுட்டர் பீடிங் பார்த்தீங்கன்னா அலுமினியம் செட்டமே வரும், ஃபுல்லாமே வரும்.
ஓ, மேல இருக்குது அலுமினியம்.
சரியா?
ஓ ஓகே ஓகே.
ஸோ இதை மேட்ச் பண்ணி தான் பண்ணுறோம். இதோட பேக் சைடு நமக்கு ஒரு ஃபோம் ஷீட் வரும். இதெல்லாம் எல்இடி ஃபுல்லாக ஃபிட் பண்ண போகிறோம்.
ஓ, எல்இடி லைட் இதுல தான் வரும்.
ஸோ ஆமாம், இந்த ஸ்ட்ரிப் எல்இடி மைண்ட் பண்ணால் இந்த இதை பற்றி நமக்கு ரெஃப்ளெக்ட் ஆகும். இதில் பற்றி ரெஃப்ளெக்ட் ஆகும். இது ஒரு டைப்பு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா யூவி.
ஓகே.
ஸோ இதுவும் அக்ரிலிக் தான். இதிலே டேரெக்டாக பிரிண்டட்.
ஓ, இது வந்து பிரிண்டட் இந்த இது.
ஸோ இது பிரிண்டட், இந்த லோகோ. ஸோ இது ஒரு கம்பெனி லோகோ, இது மாதிரி இது லோகோ.
ஓகே ஓகே.
இதே மாதிரி இமேஜஸ் வந்தாலும் இமேஜை பிரிண்ட் பண்ணிக்கலாம், டேரெக்டாக பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
இதுல பிரிண்ட் பண்ணி கொடுக்கலாம். பின்னாடி லைட் வந்துருங்களா சார் இது?
அதே செட்டப்பில் பின்னால் நமக்கு லைட்டிங் வந்துடும்.
Okay okay. இது வேற மெட்டீரியல் தானா?
ஸோ இது அக்ரிலிக் தான், அக்ரிலிக் தான்,
அக்ரலிக். இது வந்து வாட்டர் ப்ரூஃப் சன் ப்ரூஃப் இது சார்?
இதே தான் சேம் தான்.
ஓகே.
ஸோ எல்லாமே உங்களுக்கு வாரண்டி பார்த்தீங்கன்னா 4 to 5 years அது வாரண்டி கிடக்கும் உங்களுக்கு.
வாரண்டி அதான் நான் கேட்கணும் சார். இத்தனை ப்ராடக்ட் பண்றீங்க, வாரண்டி எதுவும் கொடுப்பீங்களா?
உண்டு சார், நம்ம சைடு வாரண்டி உண்டு, கண்டிப்பாக உண்டு.
வாரண்டி கொடுப்பீங்க அப்படி சார்?
இப்போ எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்னா எல்இடி, எஸ்எம்பிஎஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு வாரண்டி கொடுப்போம் நம்ம வந்து.
எலக்ட்ரானிக்ஸ் எல்லாருக்கும் 1 இயர் வாரண்டி கொடுப்போம்.
1 இயர் வாரண்டி கொடுப்போம்.
சூப்பர் சூப்பர் சார். காட்டுனீங்க. அதுல இப்போ சின்ன கடைகள்லாம் இருக்குல்ல, அவங்களாம் பண்ணிக்கிட்டாங்கன்னா சின்ன சைஸ்ல எவ்வளவு சார் சைஸ் நீங்க பண்ணி தருவீங்க?
ஓகே ஓகே, பண்ணிக்கலாம் சார். நீங்கள் அட்லீஸ்ட் 2க்கு 1, 2 அடி நீளமே 1 அடி உயரத்தில் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம் 2 to 1 நம்ம பண்ணிக்கலாம், சின்ன சைஸாக பண்ணிக்கலாம்.
அதுக்கு பண்ணி தருவீங்க? பண்ணலாம் சார்.
நம்ம வந்து காட்டுறேன், உங்களுக்கு காட்டுறேன் சார், காட்டுறேன் சார்.
இது சாம்பிள் இருக்க காட்டலாமா மக்களுக்கு? ஓகே, வெளியே வச்சிருக்கீங்க சாம்பிள் எல்லாம்.
ஓகே, ரைட், இதாக பார்த்தீங்களா?
Okay, super sir.
So இது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஃபீட்டு தான் இது உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சின்ன சைஸாக அவங்க கடைக்கு அவங்களோட ஓனருக்கு பின்னாடியோ இல்லைன்னா கடைக்கு முன்னாடி நம்ம ஈஸியாக பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓ, ஒரு சின்ன விளம்பரப்படுத்துறதுக்கு ஒரு லைட்டிங் எப்படி வந்துடும் சார்.
லைட்டிங் எப்படியோ வந்துடும், இதுவுமே லைட்டிங் கூட சேர்ந்து.
லைட்டிங்லாம் கொடுத்துருக்கீங்க.
ஓகே, இதுவும் லைட்டிங் கூட சேர்ந்து நமக்கு வருது செட்டப் வந்து
ஓகே, சூப்பர் சார். இந்த சின்ன சைஸ்ல இருந்து பண்ணிக்கலாம்.
சின்ன சேர்ந்து பண்ணிக்கலாம். இப்போ இதே செட்டப் பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய போர்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன தனித்தனி லெட்டர்ஸாகவும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஓ, இப்படி மொத்தமாகவும் பண்ணாலும் அந்த ஸ்க்ரீன் ஒரு லட்சம் இருக்கு, அந்த மாதிரி தனியா பண்ணலாம்.
ஓகே. இப்போ இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக வருது. ஸோ அதே இது சிங்கிள் கேரக்டராக வேணாலும் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1 ஃபீட் செட்டப் இருக்கு. இதே இது நமக்கு 4 அடி 6 அடி ஸோ சைஸுக்கு பண்ணிக்கலாம்.
ஓ, அந்த மாதிரி சைஸ் கேட்ட இன்ஃபினிட்டின்னு சொல்லிட்டீங்க, எவ்வளவு நாள் பண்ணிக்கலான்ட்டு.
ஆமாம், பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், ஃபுல்லா சைன் போர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம்.
ஓகே சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக இருக்குது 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 இருக்குது.
அடுத்து gift ஐட்டமே ஏராளமா உங்ககிட்ட இருக்கு. gift ஐட்டம் என்னென்ன மெட்டீரியல் பண்றீங்க, என்ன ரேட்ல இருந்து அப்படி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லலாம் sir.
ஸோ நம்ம இந்த ஒர்க் ஆஃப் நம்ம ஒரு டீமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Okay okay, super super sir.
ஒரு டீம் இருக்கு, நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? So கிஃப்ட்டுக்கு வந்து இப்போ என்னோட நண்பர் வந்து ஜெகன் வந்து உங்களை பற்றி ஃபுல்லாக டீல்ஸ் சொல்லுவார். சரிங்களா?
Jagan sir, okay okay, உங்க டீம் மெம்பர் சரி ஜெகன் சார் கூட்டலாம், வீடியோ வாங்க சார், உங்களுக்கு வாங்க.
நம்ம அவர் உள்ள கூப்பிடுவோம். கண்டிப்பாக உள்ள கூப்பிடுவோம். ஆமாம், கண்டிப்பாக உள்ள கூப்பிடுவோம். வாங்க, கூப்பிடலாம், வாங்க
Hi sir.
வாங்க.
Hi sir,
name கொஞ்சம் வியூவர்ஸ் சொல்லிடலாம், நீங்களே சொல்லிடலாமா சார்? உங்க நேம் சொல்லுங்க.
ஜெகநாதன் சார் என் பேர்.
ஓகே ஓகே சார். இப்போ gift ஐட்டம் சொன்னாங்க சார். இப்போ gift ஐட்டம்னா என்னென்ன மெட்டீரியல் பண்றீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம் சார் நம்ம மக்களுக்கு.
பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஹோட்டல்ல. ஓகே.
ஆமாம் சார். உட்டனில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி வந்து இருக்கும் சார்.
ஓ
இமேஜஸ்ஸு அவங்களோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ இப்படி பண்ணிடும்.
ஓ இந்த மாதிரி பண்ணிருக்கோம். ஒரு return gift அப்படி கொடுக்குற மாதிரி.
இப்போ என்கிரேவிங் பண்ணிடலாம். ஆமாம் சார்.
ஓகே, இந்த மாதிரி கொடுக்கும் ஒரு மெமரபுளா இருக்க மாதிரி இருக்கும் சார்.
ஆமாம் சார், நான் அது இருக்கும்.
சூப்பரா. ஓகே, எல்லாமே அந்த உட்டன்ல கர்விங் பண்ற மாதிரியே இந்த மாதிரி கொடுக்குறீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அதான் உட்டனில் தான் பண்ணுறது.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு பாருங்க.
இது
உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்களே ஒரு டைலாக் மாதிரி எதனால எழுதி ஒரு கவிதைனால எழுதி கொடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது.
எதுனாலும் பண்ணலாம். ஆமாம், எதுனாலும் பண்ணலாம். ஆமாம் சார்.
சூப்பரா இருக்கு சார். வீட்டுல கர்விங் பண்றது.
மேரேஜுக்கு அன்பளிப்பு பண்ணுறது எல்லாமே பண்ணலாம் இப்படி.
ஓ, எல்லாமே return gift இருக்கட்டும், எதனாலும் கொடுத்துக்கலாம்.
ஆமாம், எல்லாமே பண்ணலாம். ஆமாம்,
சூப்பரா இருக்கு. ஓகே ஓகே சார், இதெல்லாம் நீங்களே
அக்கர்லிக்கில் பண்ணுறோம் இதே இதில் இன்னொன்று.
ஓனா பண்றீங்களா சார்?
ஆமாம் சார், ஓனாக தான் சார் பண்ணுறோம் எல்லாமே.
என்ன மாதிரி சார்? ஓனா எல்லாம் நீங்க ஓன் manufacturing.
ஆமாம், மிஷின் இருக்குது, இங்கேயே பக்கத்துலேயே இருக்குது. ஸோ ஆமாம் ஆமாம், எல்லாமே.
நிறைய பார்த்தாலும் தெரியும் மிஷின், இந்த மிஷின் தான் எல்லாம் பண்றீங்க. ஏன்னா நிறைய பேர் என்ன பாத்தீங்கன்னா வாங்கி பண்றாங்க, இவங்க வேற ஆர்டர் வாங்குறாங்க.
இல்லை இல்லை, அப்படி பண்ணலை, அப்படிலாம் பண்ணல, எல்லாமே இங்கே தான் பண்ணுறோம் நம்ம ஓனாக.
நீங்க ஓனா manufacturer பண்றீங்க. Okay, own design own manufacture.
ஆமாம் ஆமாம், வுட்டில் சார்.
Okay super sir. வுட்ல பண்றீங்க, வுட்ல வேற லெவல்ல இருக்கு. அடுத்து வேற என்ன டிசைன்ஸ்ல வச்சிருக்கீங்க சார்?
அடுத்து இன்னொரு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இது சார் அக்ரிலிக் மெட்டீரியல். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜஸை பார்த்தீங்கன்னா அப்படியே இது பண்ணிடும்.
ஓ, ஒரு லைட்டிங்கோட வந்துருமா சார் இதுல?
இப்போ என்கிரேவிங். ஆமாம் சார்.
ஓ
பேஸில் உங்களுக்கு உள்ள இருக்கும், ஸ்ட்ரிப் லைட்ஸ் இருக்கும்.
ஓகே, இந்த மாதிரி லைட்.
ஆமாம், இமேஜஸை மட்டும் நம்ம இப்படி போட்டு பண்ணிடலாம், என்கிரேவிங் பண்ணிடலாம்.
ஓ, ஒரு ஷோகேஸ்ல வைக்கிறதுக்கு அப்படி வைக்கும்போது சூப்பரா இருக்கும் சார் இது.
ஆமாம் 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 சார்.
ஓகே,
நைட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரமாதமாக இருக்கும்.
கண்டிப்பா நைட்டு இது பார்க்கும்போது நல்லா இருக்கு சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
பார்க்க செம அட்ராக்டிவா இருக்க மாதிரி இருக்கு. பார்க்கும்போது ஒரு டைனிங்ல வச்சு, ஒரு டைனிங்ல இல்ல ஒரு டேபிள் வைக்க மாதிரியா இல்ல ஒரு ஷோகேஸ்ல வைக்க மாதிரியா வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், வைக்கிறது எல்லாமே. ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஓகே.
ஃபுல்லாக பர்த்டேக்கு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ரொம்ப பண்ணுவாங்க இது.
ஓ, அதான் gift ஐட்டம் பாத்தீங்கன்னா, பட் நீங்க சொல்ற பர்த்டே வந்து மேரேஜ் இருக்கு கிஃப்டா கொடுக்கணும்னா கொஞ்சம் யூனிக்கா இருக்குன்னா கண்டிப்பா நம்ம ஷாப்ல கொடுக்கலாம் போல, அந்த அளவுக்கு வச்சிருக்கீங்க எல்லாமே.
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆ எஸ் சார். ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்.
சூப்பர்.
இப்போ இதே இதில் இன்னொரு மாடல் இருக்குது.
இதே இதுல லைட்டிங்ல வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ஒரு மாடல். வேற மாடல் எப்படி சார்?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினியேச்சர் பாக்ஸும்பாங்க.
மினியேச்சர்.
ஆமாம், இந்த இருக்குங்களா?
மினியேச்சர்னா என்ன மாதிரி சார்? வா, செம பிரைட்டா இருக்கு.
ஆமாம், வீடு மாதிரியே இருக்கும் அப்படியே.
ஏன் சார் ஒரு வீடு செட்டப் இருக்க மாதிரி இருக்கு உங்களுக்கு. ஓ ஓ, இதுல வந்து போட்டோஸ்லாம் வச்சு இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்க.
அக்ரிலிக் மெட்டீரியலாக தான் பண்ணுறோம் இந்த இது எல்லாமே. ஆமாம், எல்லாமே. ஆமாம், எந்த மாதிரி ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அதான்.
ஓகே, இது ஃபுல்லா அக்ராலிக் மெட்டீரியல். ஓகே, இப்போ ஒரு வீடு செட்டப்ல இது வச்சிருக்கீங்க.
ஆமாம், வேற மாதிரி பண்ணாலும் நம்ம அதே மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ வேற செட்டப்ல கேக்குறாங்க.
என்ன மாடல்ஸில் பண்ணித்தாங்கன்னாலும் நம்ம அதே மாடல்ஸில் பண்ணலாம்.
ஓ அப்படி. சரி, இப்போ சார் நான் ஒரு கடை கஸ்டமர் சார், இப்போ நான் ஒரு கஃபே வச்சிருக்கேன், ஏதாச்சும் வச்சிருக்கேன்னா எனக்கு அந்த கஃபே தீம்ல அப்படியே எனக்கு பண்ணித்தாங்கன்னா அதே மாதிரி பண்ணிருக்கேன்.
ஃபுல்லாக கஸ்டமரோட நீடு தான். ஆமாம், அதே மாதிரி ஃபுல்லாமே மாற்றிடலாம் உள்ள இன்டீரியர். ஆமாம், அப்படியே பண்ணிடலாம்.
ஓ, என்னோட கடையை மினியேச்சரா பண்ணி தந்துடுறீங்க.
ஆமாம், வீடாக.
ஓகே, வீடா இருக்கட்டும், வீடு ஒரு ரூம் எடுத்து கேட்டாலும் மினியேச்சர் பண்ணு.
ஆமாம் எந்த மாதிரி பண்ணணுமோ அதே மாதிரி பண்ணிடலாம்.
ஓ சூப்பர் சார். இப்போ ஃபோட்டோஸோட பண்ணிருக்கீங்க, கேட்டாலும் நீங்க பண்ணி தரலாம்.
ஃபோட்டோ என்ன மாடல்னாலும் பண்ணிடலாம்.
சூப்பர் சார். இதெல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு.
ஆமாம்
இப்போ பிரைசிங்லாம் உங்கள்கிட்ட ஸ்டார்டிங் ரேட் என்ன மாதிரி சார் ரேட்டிங்ல இருந்து இருக்கும்?
சார், ஆக்சுவலாக நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து 30 ரூபாலேருந்து, ஆமாம், 10,000 ரூபா, 15,000 ரூபா, 12,000 ரூபா வரைக்கும் இருக்குது அதிகபட்சமாக.
அந்த ரேஞ்ச் வரும். ஓ, ஆனா அக்ராலிக் மெட்டீரியல் ஒரு 30 ரூபாயிலும் செஞ்சு கொடுக்கலாம்.
ஆமாம், 30 ரூபாலேருந்தே இருக்குது உங்களுக்கு. அது அந்த அமௌண்ட்டுக்கு உண்டான இது பார்த்தீங்கன்னா இந்த இருக்குல்ல
ஓ கிச்சன்ஸ்.
Keychains models உங்களுக்குலாம் 30 ரூபா தான்.
okay, எப்படி இருக்குது? 30 ரூபா
என்ன ஷாப்போ அவங்களோடைய ஷாப் நேம்ஸு அதெல்லாம் போட்டு பண்ணிடலாம்.
அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, 30 ரூபாய்க்கு நீங்க இதை பண்ணி கொடுக்குறீங்க. மொத்தம் பல்க் ஆர்டர்ஸும் உங்கள்கிட்ட.
ஆமாம், 30 ரூபா. ஆமாம், பல்க் ஆர்டர்ஸும் பண்ணுவோம் நம்ம.
ஓகே, பல்க் ஆர்டர்ஸ் தான் பண்ணுவீங்க.
பல்க் ஆர்டர்ஸ் பண்ண இல்லை, பல்க் ஆர்டர்ஸ் பண்ணும்போது நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா இதோடையும் ரேட்டு லோவாக தான் பண்ணுறோம்.
மினிமம் ஆர்டர்ஸ் கரெக்டாக வரும். ஓகே,
ஒரு பீஸ் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா தான் இந்த அமௌண்ட்டு.
30. ஓ, ஒரு பீஸ் நீங்கள் பண்ணி தரலாம்.
பல்க் ஆமாம் ஆமாம், பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம்.
ஓகேவா? பார்த்தீங்கன்னா
பல்க் ஆர்டர்ஸ்லாம் பண்ணும்போது நம்ம பார்த்தீங்கன்னா 12 ரூபா, 15 ரூபா அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம்.
பல்க் ஆர்டர்ஸ் அந்த மாதிரி ஆர்டர் பேஸில் நீங்கள் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பல்க் ஆர்டர்ஸ். ஆமாம் ஆமாம், நம்பர் ஆஃப் ஆமாம் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, ஆனால் ஒரு பீஸ்னாலும் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே, இப்போ ஷாப்பில் சின்ன சின்ன ஷாப் வச்சிருக்கீங்க, ஒரு 10 பீஸ் 20 பீஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணால் பண்ணி கொடுக்கலாங்களா சார்?
ஆ பண்ணலாம் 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 சார், பண்ணலாம் சார்.
சூப்பர் சார். இந்த மாதிரி பாருங்க, அக்ராலிக்ல செமையா இருக்கு. உங்க பிராண்டோட நேமா இருக்கட்டும், டீடைல்ஸ் இருக்கட்டும், கான்டாக்ட் நம்பரா இருக்கட்டும், எல்லாமே இதில் கொடுத்துக்கலாம். கொடுத்து நீட்டாக பண்ணிக்கலாம்.
எல்லாமே ஆமாம் சார்.
ஒரு சூப்பரான மெட்டீரியல் சூப்பராகவே கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் சார், இப்போ இல்லை சார், இல்லை, ஆமாம் சார், உட்டன்லையும் பண்ணுறோம்.
பிரைஸ் ரேஞ்ச் இருக்கட்டும். சார், அக்ராலிக் மட்டும் தான் பண்றீங்களா, வேற எதுவும் சார்? அந்த கிச்சன்ல பண்ணிக்கிட்டா உட்டன்ல பண்ணுவீங்களா சார்? ரெண்டு பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாம் சார், உட்டன்லையும் பண்ணுறோம். இப்போ இதே இதில் இன்னொரு மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியான் லைட்டுன்னு இருக்குது.
லைட், ஓ லைட் இப்போ ரெண்டு ஐட்டம் பார்த்தோம்.
ஆமாம், நியான்.
அது நியான் லைட்ல இது பார்த்து.
ஆமாம், இந்த இருக்குல்ல, இதுவுமே பார்த்தீங்கன்னா நியான்.
ஆ ஓ லைட், ஓ லோகோ பாருங்க, வேற லெவலில் இருக்கு.
ஆமாம், லோகோ.
ஒரு இன்ஸ்டாகிராம் லோகோ கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்கீங்க.
இது பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணுங்கன்னாங்க.
ஓ, கேட்டதுனால.
ஸோ நம்ம அந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணியிருக்கோம்.
ஓகே சார், இப்போ நீங்க ஒரு கேமரா மாதிரி பண்ணிருக்கீங்க. இது நான் வேற மாதிரி மாடல் கஸ்டமர்.
ஆமாம், என்ன மாடலில் பண்ணாலும் பண்ணலாம் சார்.
ஓ, நம்ம
விங்ஸ் எல்லாம் பண்ணுறாங்கல்ல இப்போ, விங்ஸு நம்ம அதுவுமே பண்ணுறோம்.
ஓ ஆ ஓகே ஓகே, ஆமாம்மா. ஓ, விங்ஸ் பண்ணுறீங்க.
என்ன Models அவங்க பார்த்துட்டு பண்ணுங்கன்னாலும் பண்ணிடுவோம்.
ஓ, இந்த லைட்டிங்ல பண்ணி கொடுத்துருங்க.
ஆமாம் ஆமாம், பண்ணலாம். இப்போ இதே இதில் இன்னொரு Models இருக்குது.
ஓகே சார், வேற எதுவும் மாடல் இருக்கா சார்?
இன்னொரு மாடல் சார் இது.
மாடல். ஓ, இது பர்த்டேக்கு gift பண்ற மாதிரி இது ஒன்று சூப்பராக இருக்கு சார்.
ஆ ஆமாம் சார்,
இதெல்லாம் ரிட்டர்ன் ஒரு gift டுக்கு கொடுக்க மாதிரியா?
6 இன்ச்சு தான் சார் மொத்தமே.
அவ்வளோ சைஸே அவ்வளோதான்.
ஆமாம், சைஸே ரொம்ப குட்டியாக இருக்கும், ரொம்ப ஸ்மால் சைஸ்.
உங்களுக்கு சிப்ஸுக்கு நீங்க பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாம், பண்ணலாம் சார்.
எது சார் இல்லை, எல்லாமே கஸ்டமர்ஸ் என்ன கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவாங்களே.
இப்போ கஸ்டமரோட நீடு தான். ஆமாம், என்ன மாடலில் அவங்க மெஷர்மெண்ட்டில் பண்ணிட்டாங்கன்னா நம்ம வந்து ஆமாம் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ, பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே, இப்போ ஹாப்பி பர்த்டேக்கு ஒன்று பண்ணிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபெஸ்டிவல், கிறிஸ்மஸ் வருது, நியூ இயர் வருது.
இப்போ நியூ இயர், ஆமாம், அதுக்கெல்லாம் உங்களுக்கு இன்னொரு மாடல் இல்லை சார்.
அதுக்கு கேட்க தான் செஞ்சேன், நியூ இயர்க்குலாம் பண்ணுவீங்களான்ட்டு கையிலே எடுத்து வச்சிட்டீங்களே சார் தப்புன்னு. ஹாப்பி நியூ இயருக்கு வேற லெவலில் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் சார்,
இப்போ நியன் லைட்டா ஒரு அக்ராலிக் மெட்டீரியல்.
எல்லாமே. ஆமாம் சார்.
ஓகே, இப்போ இதுல சின்ன சைஸ்ல கேட்கறாங்க அப்படின்னா பண்ணி கொடுக்கலாமா?
சார் பண்ணி கொடுக்கலாம் சார்.
பண்ணி கொடுக்கலாம்.
என்ன மெஷர்மெண்ட்னாலும் பண்ணலாம் சார் நம்ம.
ஓகே, சூப்பர் சார். நியூ இயருக்கு
இதே இப்போ இதே இது 5 அடினாலும் பண்ணலாம், 6 அடினாலும் பண்ணலாம், 10 அடினாலும் பண்ணலாம்.
ஆ என்ன சைஸ்லாம் பண்ணலாம். சூப்பர் சார், எல்லாம் வேற லெவலுக்கு.
நமக்கு வந்து மெஷர்மெண்ட்டு தான் அவங்க.
இப்போ மெஷர்மெண்ட் சைஸுக்கு இதை போடுங்க.
ஆமாம் ஆமாம், பட்ஜெட்டாக பண்ணணும்னாலும் பண்ணுவோம்.
ஒரு செலிப்ரேஷனுக்கு வீட்டுக்கு தேவைன்னா கூட பட்ஜெட்டா அதான் சார் மெயின் ரீசன் ஏதோ மக்கள் கேட்கறது பட்ஜெட்ல இருக்குமா அப்படிங்கிறத கேட்பாங்க.
ஆமாம், ஆமாம் ஆமாம், பட்ஜெட்டில் பண்ணாலும் பண்ணிடுவோம் நம்ம.
பட்ஜெட்ல பண்ணா நம்ம ஷாப் அப்ரோச் பண்ணா போதும், பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம், பண்ணலாம் பண்ணலாம் சார், பண்ணலாம் sir.
Okay, super sir. Happy new year இது பண்ணீங்க. கண்டிப்பா ஒரு நியூ இயர்க்கா இருக்கட்டும், ஒரு செலிப்ரேஷனுக்கா இருக்கட்டும், கண்டிப்பா இந்த மாதிரி வச்சுக்கும் போது செம அட்ராக்டிவா இருக்க மாதிரி இருக்கும் எல்லாமே யூனிக் சார்.
அட்ராக்டிவாக இருக்கும். ஆமாம் சார்.
இது மட்டும் தான் நியூ இயர்க்கு மட்டும் தான். இப்போ சில பேர் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மேரேஜுக்கு பண்றாங்க, இந்த மாதிரி பண்றாங்க, அது ஒன் டைம் பண்றாங்க.
சார் மேரேஜுக்கே பண்ணுறாங்க, மேரேஜுக்கே பண்ணுறாங்க சார். இப்போ அவங்களுடைய நேம்ஸு பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
ஒன் டே தான் இருந்தாலும் பண்ணுறாங்க, அதுவுமே பண்ணிக்கலாம்.
ஓகே சார். இது இந்த மெட்டீரியல் சார், இது எதுக்கெல்லாம் பண்ணலாம் கொஞ்சம் சொல்லலாமா சார்?
ஆ
மக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். எதுக்கெல்லாம் பண்ணலாம் கொஞ்சம் ஐடியா கிடைக்கும்.
சார், எல்லா ஃபங்க்ஷனுக்குமே பண்ணுறாங்க. இப்போ அக்ரிலிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதுக்கு தான் பண்ணணும்னு இல்லை.
ஓகே, அப்படின்னு கிடையாது. ஓகே, இப்போ லைட் இந்த மாதிரி வச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
ஹாப்பி நியூ இயர் வச்சிருக்கீங்க.
ஆ ம்
இப்போ வேர்ட்ஸ் A to Z எந்த வேர்ட்ஸ்னாலும் வச்சுக்கலாமா சார்?
எந்த இதுனாலும் பண்ணிக்கலாம் சார்.
அப்போ நேம்னாலும் வச்சுக்கலாம், எதுனாலும் பண்ணிக்கலாம்.
எந்த நேமு என்ன மாதிரி பண்ணாலும் பண்ணிடலாம் நம்ம.
பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
ஓகே, இந்த மெட்டீரியல் வந்து பேக்ல அந்த ஒயிட்ல அக்ரலிக்ல கொடுத்துருவீங்க.
அக்ரிலிக். ஆமாம், அக்ரிலிக் தான் சார்.
ஓகே, பேக்ல வந்து எனக்கு வந்து பிளாக்கா வேணும்னு கேட்டாலும் நீங்க கஸ்டமைஸ் தான் எல்லாம்.
பிளாக் ஆனாலும் பண்ணிக்கலாம். ஆமாம், எதுனாலும் பண்ணிக்கலாம். ரெட்டு பண்ணனாலும் பண்ணலாம், எல்லோ பண்ணனாலும் பண்ணலாம், பிளாக் பண்ணாலும் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே. ஓ, என்ன கலர்னாலும் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி இந்த இது ரோப் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நியானு, இதுவுமே உங்களுக்கு பிங்க் இருக்கு, ரெட் இருக்கு, எல்லோ இருக்கு, வாம் இருக்கு.
ஆமா, ஆ லைட் இருக்கு. ஓகே, நீ என்ன இந்த லைட் இருக்குல்ல அதை சொல்றாங்க. அந்த லைட்டு என்ன கலர்னாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், என்னனாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், இது வந்து கலர் வித்தியாசம் வரும். RGB கேட்பாங்க, வித்தியாசம் பண்ணி RGB வந்துடும்.
ஆர்ஜிபியும் வந்து உண்டு சார், அவைலபிள் தான் சார்.
ஓகே, எல்லாமே பண்ணி கொடுத்துருங்க.
எல்லாமே பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, எல்லா டவுட்டும் நான் கேட்டுட்டேன், எதெல்லாம் பண்ணலாம்னு A to Z என்ன நேம்ல இருந்தாலும் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பா உங்க ஒரு ஷாப்பா இருக்கட்டும், ஒரு மேனேஜர், ஒரு ஈவெண்டா இருக்கட்டும், எதா இருந்தாலும் கண்டிப்பா அப்ரோச் பண்ண பண்ணி கொடுத்துக்கலாம் சார் பட்ஜெட் ரேட்ல.
ஆமாம் சார், பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார்.
சூப்பர் சார். இப்போ இந்த மாதிரி சொல்லிட்டீங்க, அடுத்த gift ஐட்டம் இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், டைம் டியூரேஷன் வேற போய்கிட்டே இருக்கு.
ம் ஆமாம் சார், ஆமாம் sir, thank ஆ right sir, okay sir.
கண்டிப்பா அதையும் பாத்துக்கலாம் சார். வரீங்களா?
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மொபைல் ஸ்டாண்டு.
Mobile stand என்ன சார் விட்டு எடுத்து கொடுத்து மொபைல் ஸ்டாண்டுன்னு சொல்றீங்க?
ஆமாம், மொபைல் ஸ்டாண்டு. ஆமாம் சார், மொபைல் ஸ்டாண்டு தான் சார். ஒருத்தர் மொபைல் ஷாப்பு பண்ணியிருந்தாங்க.
ஓகே ஓகே,
அவங்க இந்த மாதிரி ஸ்டாண்டில் அவங்களோட ஆஃபீஸ் நேமு, நம்பர்ஸு என்கிரேவிங் பண்ணணும்னாங்க.
ஓ ஓகே ஓகே, ஓ கிரேவிங் பண்ணி கொடுக்குறது.
ஆமாம் ஆமாம், ஷாப் ஓப்பன்.
ஓ, ஒரு ஷாப் ஓன் பண்றவங்க வரதவங்களுக்கு return gift கொடுக்குற மாதிரி.
ஆமாம் சார், ஆமாம் சார், அன்பளிப்பு மாதிரி இது.
ஓ, அப்படி பண்ணிருக்காங்க. ஓ, வரதவங்களுக்கு அன்பளிப்பு.
ஆமாம், வர்றவங்களுக்கு வந்து அன்பளிப்பு.
ஓகே, கேட்டுக்க நீங்க பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு ஷாப்பா இருக்கட்டும், ஏதோ உங்க பிசினஸ் ஓன் பண்ணா உங்க பிசினஸ்க்கு அந்த டைம்ல ஸ்டார்டிங்ல வரதவங்களுக்கு ஒரு return gift கொடுக்கறதுக்கு செம யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டா இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி மொபைல், ஆமாம்,
அது காட்டுங்க எப்படி வச்சிருக்கலாம்னு
இந்த மாதிரி ஸ்டாண்ட்.
பாருங்க, சுத்தி பாருங்க. ஒரு ஸ்டாண்டாவே வச்சிருக்கேன். சும்மா ஒரு return gift எல்லாமே யூஸ்ஃபுல்லாவும் இருக்க மாதிரி இருக்கு அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்களோட ஞாபகார்த்தமாக வந்து இருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா return gift சும்மா எங்கேயும் வச்சிருக்கூடாது, ஒரு யூஸ்ஃபுல்லா வச்சிருக்க மாதிரி இருக்க மாதிரி இருக்கும்.
சும்மா எங்கேயும் வைக்கக்கூடாது. ஆமாம் சார்.
சூப்பர் சார். இந்த மாதிரி
இதுலேயே பார்த்தீங்கன்னா பேக் சைடும் வந்து இருக்கு.
ஒரு லாங்குவேஜ் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் எதுனாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இங்கிலீஷ் அண்ட் ஃபார்மல் எதுனாலும் பண்ணிக்கலாம்.
ஓகே, போத். ஓகே, நீங்க பண்ணி கொடுத்துருவோம்.
ரெண்டு பக்கமுமே ஸ்டாண்டு மாதிரி இருக்கும்.
ஓகே சார், இப்போ இந்த உடல்ல பண்ணீங்க, இதுல வேற மெட்டீரியல் அக்ரலிக் சொல்றாங்களா?
ஆ அக்ரிலிக்லேயும் பண்ணலாம் சார், பண்ணலாம் சார்.
பண்ணலாம். ஓகே, நீங்க எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களா சார்? எதை கேட்டாலும் இருக்கு பண்ணலாம்னு சொல்றீங்க.
இல்லை சார், இல்லைன்னு யாரையும் அனுப்புறது இல்லை நம்ம.
எதை கேட்டாலும் இருக்குன்னு சொல்லிடுவீங்க போல.
ஆமாம் ஆமாம்.
Super sir. Sir, இது நார்மலா கேக் ஷாப்ல இருக்கும், ஹாப்பி பர்த்டேன்னு போட்டிருக்கும், ஆனா நேமோட இருக்காது.
இல்லை சார், இதில் ஆமாம் சார். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நேமோட வந்து இருக்கும்.
அதான் நேமோட இருக்கும்.
ஆமாம், நேமு இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Models ரொம்பவே வந்து இருக்குது.
ஓ, இந்த மாதிரி மாடல் ஹார்டின் மாடல்ஸாக
ஆமாம், என்ன அவங்க ஆசைப்படுறாங்களோ அந்த மாதிரி பண்ணிடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம். ஓகே. ஓ, இப்போ பர்த்டே இது வந்து மேரேஜ் ஈவெண்ட்ல பண்ற அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், பர்த்டேக்கு. ஆமாம், மேரேஜு
எதுக்குனாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் சார்.
Super sir. பாருங்க, ஒவ்வொன்றும் பார்க்க யூனிக்கா இருக்கும். போட்டோஸோட வச்சிருக்கீங்க பாருங்க, போட்டோஸோட வச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார், இமேஜஸோட இருக்கும், யூவி பிரிண்டோட வந்துடும்.
ஓ சூப்பர். எடுத்தா ஒவ்வொன்றா நீங்க எப்படின்னா கஸ்டமர்ஸ் கேட்டா பண்ணி தந்துடுறீங்க.
ஆமாம் சார். இங்கிலீஷ் மட்டும் இல்லை சார், நம்மகிட்ட தமிழ்லையும் உண்டு.
ஓ ஓ, தமிழ் எல்லா லாங்குவேஜ், போத் லாங்குவேஜ் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், ரிங்கோட இருக்கும் சார் இது.
Super super sir. காட்டினா காமிச்சிட்டே இருக்கும். இப்போதைக்கு உங்கள்கிட்ட ஸ்டாக் கம்மியா இருக்கு, அதனால நான் சீக்கிரம் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாம் சார். சார்
எல்லாம் நிறைய எடுக்குன்னு நினைக்கிறேன். ஓகே சார், இதை தாண்டி இப்போ ஆன்லைன்ல நிறைய மாடல் இருக்கும் சார்.
ம் ஆமாம் சார்.
பார்த்துட்டு இதே மாதிரி எனக்கு பண்ணித்தாங்கன்னு கேட்டாங்கன்னா பண்ணி கொடுத்துருவீங்களா?
ம் சார், அதை ஆன்லைனில் பார்க்குற மாதிரி அதே மாதிரி நம்மக்கிட்ட பண்ணிடலாம் சார்.
திட்டம் அதே மாதிரி, ஏன்னா ஒரு இன்ச்சு கூட எனக்கு மாற்றக்கூடாதுன்னு சொல்றாங்க.
அவுட்புட் அதே ஒரு இன்ச்சு இல்லை சார், ஒரு எம்எம் வந்து மிஸ் ஆகாது.
ஒரு மூட்டை மாறாது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், மிஸ் ஆகாது. அதே மாதிரியே பண்ணிடலாம்.
அதே லெவலில் பண்ணி கொடுத்துருவோம்.
ஆமாம் சார், பண்ணிடலாம்.
ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், காலேஜ் இருக்கட்டும், ஈவெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், அவார்டு கொடுக்க மாதிரிலாம் கேட்பாங்க சார்.
ஆமாம். ம் ஆமாம் ஆமாம் சார், பண்ணுறோம் சார்.
அந்த மாதிரி நம்மகிட்ட உண்டா?
அதுவுமே பண்ணுறோம் சார்.
அது இருக்கா? அது காட்டலாமா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது?
அவார்டு கொடுக்குற மாதிரினா இந்த இருக்குது சார்,
ஓ, அக்ரலிக் மெட்டீரியல்.
அக்ரலிக்கில் சார். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பட்ஜெட்லேருந்து சார்.
ஓ, நார்மல். ஓகே.
ஆமாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸ் வந்து பேசி எத்தனை சார் உங்களுக்கு கவுண்ட் எவ்வளோ கொடுக்கணும்? ஒரு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா இத்தனை கவுண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பண்ணி தரோம்.
இல்லை சார், நம்மக்கிட்ட அப்படிலாம் இல்லை சார்.
ஓ, அப்படி கிடையாது.
ஒரு நம்பர்னாலும் பண்ணுவோம், 1000 நம்பர்னாலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஓ, ஒரு நம்பர்ல பண்றீங்க, எதனாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் சார்.
Super super sir. இது வந்து
இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இதுவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டு.
கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்குது சார்.
ஆமாம் ஆமாம் சார்.
இது உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சு என்ன கம்பெனி பேர் எல்லாமே வச்சுக்கலாம். இதில்
அமௌண்ட்டு அவங்களுடைய பட்ஜெட்டு தான்.
பொறுத்து நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
அவங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்து ப்ளஸ் நம்மளால் பண்ண முடியறத பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம். யாரையும் வர்றவங்கள வந்து நம்ம வேண்டாம், இது நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்லாம் இல்லை.
ஓகே ஓகே ஓகே, எதனாலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க.
நம்மக்கிட்ட மிஷின் இருக்குது, நாலேஜ் இருக்குது, நம்ம ஆமாம்.
மிஷினில் பாருங்க, ஓனா வச்சிருக்காங்க. எங்கேயுமே இவங்க வாங்கி ஹோல்சேல் ரீட்டைல வாங்கி கொடுக்கல. இவங்க டேரக்ட் மேனுஃபேக்சராக தான் இருக்காங்க இவங்க கஸ்டமர்ஸ்க்கு. ஓகே சார், அடுத்து அங்க ஒரு பாக்ஸ் மிஸ்ட்ரி பாக்ஸ் மாதிரி இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா ஆமாம் சார்.
அது என்ன சார்?
இல்லை சார், ஒன்றும் இல்லை சார், இது வுட்டு தான் சார் இதுவுமே.
அது வுட்டு தான், மணி பேங்க் இது பண்றது.
ஆமாம். ஆமாம் சார், மணி பேங்க் நம்ம.
ஓகே, ஒரு காசு சேவிங்ஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓ
வுட்டனில் இந்த மாதிரி கஸ்டமைஸ்டாக பண்ணி தரோம்.
இது மாதிரி உடல்ல வேற எதுவும் பண்ணிக்கிட்டாலும் நம்ம பண்ணலாம்.
ஆமாம். எதுனாலும் பண்ணலாம் சார், நம்ம எதுனாலும் பண்ணலாம் சார்.
எதுனா அது அந்த வார்த்தையை கேட்கல சார். நீங்க எதை கேட்டாலும் பண்றேன்னு சொல்றீங்க.
ஆமாம் சார். லேசர் மிஷின் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே, எதுனாலும் பண்ணி கொடுத்தோம்.
என்னென்ன பண்ண முடியுமோ நம்ம வந்து இப்போ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆமாம்.
நீங்க ஆன்லைன்ல ஏதாவது gift ஐட்டம் பாத்தீங்கன்னா
உங்களுக்கு ஃபுல் ப்ராடக்ட்ஸாக பாருங்கள் நீங்கள் என்னென்ன நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு.
பாத்துக்கலாம். அதுவும் மக்களை நீங்க வந்து ஆன்லைன்ல எந்த மாடல் பார்த்தாலும் சரி, கண்டிப்பா சாப்பிட்ட கேட்டா பண்ணி கொடுத்துடணும் சார்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ். ஆமாம் சார், பண்ணிடுவோம் சார், பண்ணிக்கிறோம்.
என்ன gift ஐட்டம்னாலும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் வந்து இருக்கிறது, indoor.
ஓ, ஒரு ஷாப்பு க்ளோஸ் Open பண்ணி போடுவாங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இதெல்லாம் ஃபாரின்
இதே மாதிரி இப்போ ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய ரூமுக்கு மேலே நேம்ஸ்லாம் இருக்கும்.
இன் அவுட்டுன்னு அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க.
இன்னு அவுட்டு இல்லைன்னா அவங்களுடைய நேம்ஸு, இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் போனீங்கன்னா டாக்டர்ஸோடைய நேம்ஸு, அதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
போட்டிருப்பாங்க சார். ஆமா, பண்ணி கொடுக்கும்.
ஆமாம், எல்லாமே பண்ணி
ஓகே சார், அடுத்து இங்க ஒரு மாடல் ஒன்று வச்சிருக்கீங்க, ஒரு கிங் ஏன் போட்டு அந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்கு.
அக்ரிலிக்கில் தான் சார் இது.
இது என்ன சார்?
ஆமாம் சார். ஆக்சுவலாக இதுவுமே பார்த்தீங்கன்னா லைட்டிங்ஸில் தான் சார் வரும்.
லைட்டிங் எப்படி விடுமா?
ஆமாம்.
ஓகே, Gift கொடுக்குற மாதிரி தான் வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓகே.
அக்ரிலிக் மெட்டீரியல் இது வுட்டுலேயுமே பண்ணலாம் நம்ம இப்போ இதில். ஆமாம், அக்ரிலிக் மெட்டீரியலு வுட்டுலேயும் பண்ணலாம்.
ஓ, இது வந்து அக்ரிலிக் மட்டும் ஒட்லி மட்டும். இது எந்த நேம்னாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், என்ன நேம்னாலும் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகே, இதுவும் கஸ்டமர் சொல்லிட்டீங்க என்ன சைஸ்னாலும் பண்ணிக்கலான்ட்டு.
ஆமாம், கஸ்டமைஸு என்ன மெஷர்மெண்ட்னாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
ஓகே, சூப்பர் சார். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ மெட்டீரியல் காமிச்சிங்க, இவ்வளோ மாடல் காமிச்சிங்க. இது வந்து ஒரு சாம்பிள்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன் உங்க ஷாப்ல.
ஆமாம் சார்,
ஏன்னா நீங்க ஏன்னா வந்தவங்க மொபைல்ல அவ்வளோ மாடல் காட்டினாங்க, அவ்வளோ இது நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஓரளவு சாம்பிள் வச்சிருக்காங்க. கண்டிப்பா ஆன்லைன்ல பார்த்து கேட்க மாடல்ஸை பண்ணி கொடுக்கலாம் சார்.
ஆன்லைனில் பார்த்து பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார், கட்டாயமாக பண்ணிடலாம் சார்.
ஓகே ஓகே சார். நிறைய மக்கள் கேட்கக்கூடியது பட்ஜெட் ரேட்ல கேட்பாங்க சார்.
இல்லை சார், பட்ஜெட்லேயே பண்ணிடுவோம் சார் நம்ம.
கண்டிப்பா பட்ஜெட்ல பண்ண.
ஆமாம், பட்ஜெட்டில் தான் பண்ணணும்னு இருக்கோம், நம்ம பட்ஜெட்டில் தான் பண்ணுறோம்.
ஓகே ஓகே சார். இவ்வளவு gift ஐட்டம் எல்லாம் காமிச்சிங்க.
Okay sir,
திடீர்னு ஒருத்தர் அர்ஜென்ட்ல வந்து எனக்கு ஒரு 5 ஐட்டம் gift ஐட்டம் ஏதாவது பண்ணுங்க சார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, அர்ஜென்ட்டா கேட்டாங்கன்னா எவ்வளவு டைம்ல பண்ணி கொடுப்பீங்க?
okay sir. சார் பண்ணலாம் சார், அதுவுமே பண்ணலாம் சார் நம்ம.
அர்ஜென்ட்டாலும் கேட்டாலும் பண்ணலாம் சார்.
ஆமாம் சார், பண்ணலாம் சார்.
எது பண்ணலாம் சொல்லலாமா சார்?
அதுக்கு உண்டான ப்ராடக்ட் இந்த இருக்குல்ல சார், டீ செயின் இருக்குல்ல, இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிடலாம்.
ஒரு கிச்சன் ஓகேயா? ஓ, 10 நிமிஷம் முடிச்சிடலாம்.
ஆமாம், 10 நிமிஷத்தில் முடிச்சிடலாம்.
நான் உண்மையை சொல்றீங்களா இல்ல லைவா காட்டுறேன்னு சொல்றீங்களா?
இப்போ எக்ஸாம்பிளுக்கு வேணாலும் நீங்களே வேணாலும் பாருங்க. ஆமாம், லைவாகவே பாருங்க நீங்கள்.
சரி ஓகே சார், வந்து காட்டுறீங்களா?
ஆமாம்
சரி ஓகே சார், 5 நிமிஷத்துல பண்றேன்னு சொன்னீங்க, வேகமாக வேலை நடந்துச்சு.
ஆ ஆமாம் சார், முடிஞ்சிடுச்சு சார்.
கண்டிப்பா 5 நிமிஷத்துல பண்ண முடிஞ்சு சார்.
இருந்தாங்க உங்களுடைய லோகோ.
இங்க பாருங்க, என்னோட லோகோலயே நம்ம சேனல்லே போட்டு தந்துட்டாங்க.
ஆமாம்,
ஆனா ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. எப்படி சார் இவ்வளவு சீக்கிரம் பண்ணிடலாம்?
5 மினிட்ஸ் தான்.
அவ்வளவுதான், வேலையே இவ்வளவுதான்.
ஆமாம் சார், முடிஞ்சிடும். ஆமாம் சார்.
சூப்பரா இருக்கு பாருங்க, சூப்பராகவே பண்ணிருக்காங்க. நம்ம லோகோ போட்டு வேற லெவல்ல. இதே மாதிரி அவங்கவுங்க லோகோ போட்டு எது கேட்டாலும் நீங்க பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், அவங்களுடைய நேம்ஸு, லோகோஸ் எல்லாமே நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே, பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே சார். இது சின்ன சின்ன gift ஐட்டமா இருக்கட்டும் சரி, ஏதாவது இதுல என்ன ரேட்டுன்னு 30 ரூபா சொன்னீங்க, அந்த ரேட்டு ஸ்டார்டிங்கா?
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். 30 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்கு. ஆமாம் சார், ஒரு பீஸ்னாலும் பண்ணிக்கலாம், பல்காக பண்ணனாலும் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓகே சார். இப்போ மேக்ஸிமம் ஆர்டர் பண்ண. ஓகே சார், இப்போ நிறைய மாடல்ஸ் நீங்க காட்டிட்டீங்க, நம்ம வீடியோல நிறைய பார்த்துருப்பாங்க.
ஆமாம், ஓகே.
இதை தாண்டி வேற ஏதாவது கஸ்டமைஸ் இருந்துச்சுன்னா இது மாடல் காட்டினாங்கன்னா பண்ணி கொடுத்துடலாமா சார்?
ஆமாம் சார், ஆமாம் சார், பண்ணி கொடுத்துடலாம் சார்.
பண்ணி கொடுக்கலாம். ஓகே,
அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நார்மலான இதுதான்.
ஃப்ரீசர் தான் பார்த்துருக்கோம், இன்னும் ட்ரைலர் மெயின் பிக்சர் நிறைய இருக்குன்னு சொல்லலாம்.
ஆமாம் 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 சார். இன்னும் மெயின்லாம் வந்து இருக்குது சார். ஆமாம்.
ஓகே ஓகே சார். இப்போ ஆர்டர் பண்றாங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் வீடியோ பார்ப்பாங்க.
ஆ ஆமாம் சார், பார்க்கலாம், பண்ணலாம் சார், பண்ணலாம் சார்.
கேட்டாங்கன்னா நீங்க டெலிவரி பண்றது என்ன மாதிரி சார்?
ஆமாம் சார், உண்டு சார், அவைலபிள் தான் உண்டு.
எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம்.
ஆல் ஓவர் இந்தியாவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி பண்றீங்க.
ஆமாம் ஆமாம்
சூப்பர் சார். கஸ்டமைஸ் எல்லாமே பண்ணி தர சொல்றீங்க, ஓன் மிஷின் எல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார். ம்
சூப்பர் சார். இப்போ நம்மளுக்கே பண்ணி தந்தீங்க, சூப்பரா இருக்கு.
ஆமாம் சார்,
ஒரு மெமரபுளா இருக்கு. இந்த மாதிரி gift ஐட்டமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு மெமரபிள் பண்றதுதான். அது சூப்பரா நீங்க பண்றீங்க.
ஆமாம் சார். ஓகே சார்.
கண்டிப்பா மக்கள் வந்தாலும் ஒரு பட்ஜெட் ரேஞ்சுக்கு சூப்பரா பண்ணி கொடுத்துருங்க சார்.
ஆமாம் சார், பட்ஜெட்டில் பண்ணிடுவோம் சார்.
ஓகே, உங்க